எதை நம்பி நீங்கள் முதலீட்டாளர்களை முதலீடு செய்ய வைக்கிறீர்கள்?
ம்.
அவர்களுக்கு இதன் மூலமாக இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன?
ஆம், பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது என்பது கஜமோகன், அது ஒரு அது ஒரு முதலீட்டு ஒரு முறை. இப்போ உதாரணமாக எங்களிடம் காசு இருந்தால் நிச்சயமாக நாங்கள் முதலாவதாக நாங்கள் முதலீடு செய்வது வங்கியிலே கொண்டே முதலீடு செய்வோம். அ அதாவது ஃபிக்ஸ்ட் டிபாசிட்லேயே நாங்கள் வைப்போம்.
ம்.
காசு வளரத்தான் வேணும், காசு தூங்காது, ஒரு நாளும் காசு தூங்காது.
ம்.
நீங்கள் அ, திராணி கீழே வைத்திருந்தாலும் காசு பெருகாது.
ம்.
ஆகவே காசு பெருக்க வேண்டும், பெருக்கியே ஆக வேண்டும். அப்படி பெருக்க ஆகும் பொழுது நாங்கள் என்னது ம் குறைந்து கொண்டே போகும் எங்கள் நாட்டிலே.
இன்னொரு விடயமும் இருக்கு. பெருக்காமல் விட்டால் முகப்பெருமானமும் குறைந்து விடும்.
ஆகவே ஏதோ ஒரு வகையிலே நாங்கள் பெருக்கி ஆக வேணும். அப்போ நாங்கள் கொண்டே பேங்க்கில் கொண்டே வைப்போம். யார் பேங்க்கில் கொண்டு வைப்பார்கள் என்றால், முழுமையாக அஹ், எனக்கு இந்த ரிஸ்கே எடுக்க விருப்பம் இல்லை, எனக்கு ஒரு அஞ்சு வீதம் வட்டி வந்தாலும் பரவாயில்லை, ஆறு வீதம் வட்டி வந்தாலும் பரவாயில்லை, முதல் பாதுகாப்பாக இருந்தால் சரி. இப்போ பத்து லட்சம் ரூபா கொண்டு போறேன்னா பத்து லட்சம் ரூபா திருப்பி வந்தாலே எனக்கு போதும் என்று சொல்கிற மனப்பாங்கு உள்ளவர்கள் தான் அந்த ரிஸ்க் அவர்ஸ். அவர்களுக்கு எந்த விதத்திலும் ரிஸ்க் எடுக்க விருப்பமே இல்லை. அவர்கள் செய்கின்ற முறை வந்து வங்கியிலே கொண்டே முதலீடு செய்வது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தா சில வழியில தங்கத்திலே கொண்டே முதலீடு செய்வார்கள். பல பேர் பாதுகாப்பு காரணங்களோட தங்கத்திலே முதலீடு செய்வார்கள். தங்கத்தினுடைய விலை நீண்ட காலமாக அதிகரித்து கொண்டு தான் போகிறது. அது உண்மையாகவே ஒன்றும் குறையவில்லை. நல்ல ஒரு முதலீடு தான் தங்கத்திலே முதலீடு செய்தால். அடுத்தது காணி கட்டடம், வீடுகளிலே முதலீடு செய்வார்கள். ஆனால் இவையெல்லாம் மிகப்பெரிய பணமாக இருக்கும். வீடு ஒன்று பண்ணுறதா இருந்தால் கட்டாயம் ஒரு thirty million, forty million, ten million என்று குறைந்த பணங்கள், அந்த அளவு பணங்கள் இருக்க வேண்டும். அது எல்லாருக்கும் முடியாது. அஞ்சு லட்சம் ரூபாய் காசு வைத்திருக்கவர் என்ன செய்ய முடியும்? தங்கம் பண்ணலாம், ஆனால் ஒரு காணி கட்டடம் பண்ண முடியுமா? முடியாது. இப்ப இந்த மாதிரி முறைகளிலே இறுதியாக வருகின்ற ஒரு முறைதான் பங்குச் சந்தையிலே முதலீடு செய்வது.
ஆனால் அங்கே ஒரு கேள்வி.
ம்.
இப்போ ஒரு என்ன வெண்ணிலா செடி, சந்தன செடி, வேறு வேறு அமைப்புகள், இப்படி பல வகையான புதிய இந்த வ உங்களுக்கு வளரும் என்ற முதலீட்டு விஷயங்கள் எல்லாம் இருக்கு.
ம்.
இதுலேயும் நம்பி மக்கள் போட்டுக்கொண்டு தான் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
கேள்வி அதான்.
ம்.
அதையும் தாண்டி இந்த பங்கு சந்தையில் போடுறதுல என்ன நன்மை இருக்கு?
இருக்கு. அதான் அதை சொல்ல வருகிறேன். அது மிகப்பெரிய நன்மை இருக்கு. ஒன்று, ஒரு முதலீட்டிலே ஒரு என்ன வகையிலே நன்மை வரும் என்பது தெரியாமல் நாங்கள் இருக்கக்கூடாது.
ம்.
தெரிந்து கொண்டு அது எனக்கு தேவையில்லை என்பது இரண்டாவது பட்சம்.
ம்.
ஏன் தெரிய வேணும் என்று சொன்னால், எங்கள் நாட்டிலே நிகழ்காலத்தை, இப்போ இருக்கிற நிகழ்காலத்தை எடுத்தால், வங்கியிலே நீங்கள் ஆறு வீதத்துக்கு Fixed deposit போட்டால் உங்களுக்கு எந்த விதத்திலே அது காணும். முப்பது வீதம் வட்டி வந்தது ரெண்டு வருடங்களுக்கு முதலே நாட்டு பிரச்சனை வருகின்ற பொழுது, அந்த நேரத்திலே எங்கள் நாட்டினுடைய இன்ஃப்ளேஷன் கிட்டத்தட்ட எழுபது வீதம் இருந்தது. அது முப்பது வீதம் வட்டி வந்தது, பரவாயில்லை, முப்பது வீதம் வட்டி வந்தது, இருபத்தி நாலு வீதம் வட்டி, இருபது வீதம் வட்டி, பதினைந்து வீதம் வட்டி, பத்து வீதம் வட்டி, இப்பொழுது ஏழு வீதம் எட்டு வீதம் வட்டி. அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, உங்களாலும் எனக்கு தெரியாது. அந்த வட்டியை வச்சுக்கொண்டு உங்களால் ஒன்றும் செய்யவும் முடியாது. ஆகவே அந்த வட்டி அந்த அந்த வங்கியிலே முதலீடு செய்வது என்பது எனக்கு இப்பொழுது கொஞ்சம் பிடிக்கவில்லை. அதில் இன்னும் ஒரு விடயம் இருக்குது, டேக்ஸ் இருக்கிறது. வித்தோல்டிங் டேக்ஸ் டென் பர்சன்ட் இப்பொழுது கட்டாயமாக வருகின்ற வட்டியிலே பத்து வீதத்தை வித்தோல்டிங் டேக்ஸாக எடுத்து விடுவார்கள். அது ஒன்று. இரண்டாவது, இன்கம் டேக்ஸிலே இந்த வட்டி வருமானத்தை நாங்கள் காட்ட வேண்டும். இன்கம் டேக்ஸ் ஆறு, பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பது, முப்பத்தாறு போகிறது. ஒரு மூன்று லட்சம் ரூபாவுக்கு மேல், அண்ணளவாக மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் நினைக்கிறேன், மேல் வருமானம் உழைக்கின்ற ஒரு நபர் பொதுவாக பல நடுத்தர குடும்பத்தினர் அதுக்குள்ள வருவார்கள். அதுக்கு மேல் வருகின்ற ஒவ்வொரு தொகைக்கும் முப்பத்தாறு வீதம் டேக்ஸ்.
அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் ராகேஷ், இப்போ ஏற்கனவே நாங்கள் ஒரு தொழில் செய்து கொண்டிருந்தால் அதிலிருந்து வரக்கூடிய சம்பள வருமானத்தோடு இதர வருமானங்களும் சேர்த்து மொத்தமாகத்தான் இங்கே நாங்கள் இந்த இன்கம் டேக்ஸை நாங்கள் கொடுக்கிற வருமான வரியை கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இன்கம் டேக்ஸுக்கு நாங்கள் காட்ட வேண்டும். ஆகவே முப்பத்தாறு வீதம் டேக்ஸ்ன்றது கஜமுகன். இப்போ உங்களுக்கு மூணு, உங்களுடைய சம்பளம் மூணு லட்சத்து ஐம்பதாயிரம், நீங்கள் வங்கியிலே வெப்பு செய்திருக்கிறீர்கள், உங்களுக்கு வ மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வட்டி வருமானம் வருகிறது. இந்த ஐம்பதாயிரம் ரூபாவுக்கு முப்பத்தாறு வீதம் வரி கட்ட வேண்டும். ஆகவே உண்மையாக பார்த்தால் இஃபெக்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட் வங்கியிலே நீங்கள் ஏழு வீதம் அல்ல, அது ஒரு கிட்டத்தட்ட நாலரை வீதமாகத்தான் இருக்கும் நீங்கள் கணக்கு பார்த்தால்.
ம்.
ஆகவே நாலரை வீதம் ஒரு அஞ்சு வீதம் எனக்கு தேவையா என்ற ஒரு கேள்வி மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் உழைக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் ஏற்படும்.
ம்.
ஏனென்றால் thirty six percent tax pay பண்ணி நான் ஃபோர் பர்சன்ட் இஃபெக்டிவாக four to five five percent நான் நினைக்கிறேன். ஃபைவ் பர்சன்ட் is basically ஒன்றுமே இல்லை. ஆகவே அதை அதனால் எல்லோருமே வரி இல்லாத, டேக்ஸ் இல்லாத, நான் உழைக்கிற காசு முழுக்க எனக்கே வருகிற மாதிரி எந்த துறை என்று கேட்டால் அது பங்குச்சந்தை தான். பங்குச்சந்தையிலே உலகத்திலேயே நான் நினைக்கிறேன் விரல் விட்டு ஒரு இரண்டோ மூன்று நாடுகளில் மட்டும்தான் கேபிட்டல் கெயின்ஸுக்கு டேக்ஸ் இல்லை. மூலதன ஆதாயத்துக்கு, மூல மூலதன லாபத்துக்கு, கேபிட்டல் கெயின்ஸுக்கு டேக்ஸ் இல்லை. ஆகவே நீங்கள் உழைக்கிற காசெல்லாம் வரி வரி விலக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் ஒரு பத்து லட்சம் ரூபா பங்குச்சந்தையிலே போடுகிறீர்கள், உங்களுக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபா லாபம், பதினஞ்சு லட்சம் ரூபா வருகிறது, அஞ்சு லட்சம் ரூபா லாபம். அந்த அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு எந்த விதத்திலும் வரி இல்லை. அப்ப இந்த ஒரு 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 கவர்ச்சியை வேறு எந்த ஒரு முதலீடும் கொடுக்காது. நீங்கள் ஒரு காணியை வேண்டி வித்தாலோ வீட்டை வேண்டி வித்தாலோ வருகின்ற லாபத்துக்கு நீங்கள் கேபிட்டல் கெயின் டேக்ஸ் பத்து வீதமோ பதினஞ்சு வீதமோ கட்டியே ஆக வேண்டும். ஆனால் இங்கு எந்த விதத்திலும் வரி இல்லை. இரண்டாவது, கடந்த ஒரு வருடத்திலே பங்குச்சந்தை கிட்டத்தட்ட நூறு வீதத்துக்கு மேல் அதிகரித்து விட்டது.
ம்.
ஆகவே ஒரு பக்கத்திலே ஒரு முதலீட்டு ஆதாயம் பயங்கரமாக கொடுக்கின்ற, அதிகமாக கொடுக்கின்ற ஒரு ஒரு முறை இருக்கின்ற பொழுது நான் அதை தெரியாமல் இருக்கக்கூடாதே, கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து அது எனக்கு விருப்பம் இல்லை, பிடிக்கவில்லை என்று விலகுவது வேறு. தெரிந்து கொள்ள முயற்சி எடுப்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். எங்கள் தமிழ் மக்கள் பல பேர் இதை தெரியாமலே வச்சிருக்கிறார்கள். அதுக்கு அவர்கள் சொல்லுகின்ற காரணம், இது கொஞ்சம் கஷ்டமான விடயம், இது இயலாத விடயம், இதுக்கு கணக்கியல் தெரிந்திருக்க வேணும், அக்கவுண்டிங் தெரிந்திருக்க வேணும். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பது போல் ஒரு முதலீட்டுக்குள்ளே ஆரம்பித்தால் அதிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டுடலாம்.
ம்.
அப்படித்தான் இந்த பங்குச்சந்தை. நீங்கள் முதலாவதாக ஒரு ஒரு சின்ன க-, விலைக்கு, அதாவது ஒரு லட்சம் ரூபா கொடுத்து பங்குகளை வேண்டுங்கள், அதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொள்ள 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 இந்த ஒரு புது முறை, புதிய முதலீட்டு முறை உங்களுக்கு இலகுபடுத்தப்பட்ட முறையாக மாறும்.